தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் பெய்த கனமழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்படைந்தது. சென்னை புறநகர் பகுதிகளான தாம்பரம், மேடவாக்கம், பல்லாவரம் உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளில் விட்டு விட்டு கனமழை பெய்தது. இதனால் GST சாலை, முடிச்சூர் சாலை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மழைநீர் வெள்ளம் போல் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் பாதிப்படைந்தனர். இதேபோல் பூந்தமல்லியில் பெய்த கனமழையால் கண்ணப்பாளையம் ஏரி முற்றிலும் நிரம்பி குடியிருப்புகளுக்குள் வெள்ளம் புகுந்தது. இந்த நிலையில் மழைநீரை அகற்றுவதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் சத்தரை பகுதியில் கூவமாற்றின் தரைப்பாலம் ஆண்டார்மடம் பழவேற்காடு சாலை தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டது. ஆற்றில் ஓடும் நீரின் வேகத்தை உணராமல் பள்ளி சிறுவர்கள் நீச்சல் அடித்து விளையாடி வருவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த ஓடை ஒஞ்சிரும். இப்போ பில்லர் போட்டு ஒரு 2 வருஷம் ஆகுது. பில்லர் கூட ஆரம்பிச்சாங்க, அது மழை டைம் தான் ஆரம்பிச்சாங்க. இது வரைக்கும் மணல் கொட்டி தான் வச்சுன்னு இருக்காங்க. இது ஹைவேஸ் மேக்சிமம். இதுக்கு முன்னாடி இதெல்லாம் பைபாஸாக இருக்குது, இந்த பக்கம் பைபாஸு. சத்திரன்ற ஒரு கிராமத்தில் மட்டும் இது மாதிரியா வந்து அடிக்கடிக்கு மழை வந்தாலே இது மாதிரியா நடக்குது சார். அது எப்படின்னு தான் தெரியல.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் கடந்த 3 நாட்களாக தொடர்ந்து மழை பெய்து வரும் நிலையில் பல்வேறு இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆபத்தான நிலையில் இருக்கக்கூடிய மரங்களை அகற்ற வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.